Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை மிகப்பெரிய அளவில் வெடித்து மக்கள் அது குறித்து பேசுறாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, ஆட்சிக்கு துணை புறக்கூடிய சக்திகளும் சரி, இந்த பிரச்சனையை வந்து மடைமாற்றம் பண்ணணும், வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாத ஒரு பிரச்சனையோ அல்ல இல்லாத ஒரு வதந்திகளையோ பரப்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படித்தான் இந்த காலகட்டத்தில் அஜித்குமார் அவர்களுடைய மரணம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டுமல்லாம இந்திய அளவுல மிகப்பெரிய கவனம் பெறக்கூடிய செய்தியா இது இருக்கு. ஆங்கில ஊடகங்கள்லாம் இதை பத்தி எடுத்து பேசியிருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு சாதாரணப்பட்டவங்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியும், அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சு கொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் நமக்கு எடுத்துக்காட்டுது அப்படிங்கிறத எல்லாருமே எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை நம்பக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து ஒரு சார்பு எடுத்து செய்திகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் என்ன ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதை வந்து அவங்க பெருசா எடுத்து பேசுறது கிடையாது. அது அப்படியே கடந்து போயிட்டு முழுக்க முழுக்க மத்திய அரசுக்கு எதிராக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத மக்கள் வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்பவே பாதி பேர் நம்மளை நம்ப மாட்டாங்க. இந்த பிரச்சனையும், அதாவது அஜித்குமாரனுடைய பிரச்சனையும் எடுத்து பேசல அப்படின்னா நம்ம மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை முழுவதுமா போயிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிரச்சனையை ஊடகங்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. நிறைய விவாதங்கள்லாம் நடத்துறாங்க. ஆனாலுமே முழுக்க முழுக்க மக்களின் கவனம் இந்த பிரச்சனை மேல போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே தெளிவா இருக்காங்க இந்த ஊடகங்கள். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய வதந்திகளை எடுத்து பேசி அதை வந்து செய்தியாக்குறாங்க. இதுல முக்கியமான 3 வதந்திகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல முதலாவது வதந்தி யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திரு annamalai அவர்கள். அவர் வந்து தமிழக பாஜக தலைவராக இருக்கும் பொழுது இந்த திமுகவுக்கு அவர் கொடுத்த குடைச்சல் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருமே கொடுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்டதுக்கு அப்புறமா கூட தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு எதிரான கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வைக்கக்கூடிய கேள்விக்கு இந்த ஆட்சியாளர்கள்கிட்டையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்டையும் பதில் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த நிலையில நேற்று ஒரு கேள்வியை நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன் வச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அஜித்குமார் மரணத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யாமலேயே தனிப்படை அமைத்து விசாரிக்குமாறு மாவட்ட கண்காணிப்பாளருக்கு அழுத்தம் கொடுத்த அந்த தலைமைச் செயலக அதிகாரியை பற்றிய தகவல்கள் இன்னும் அரசு வெளியிடாதது ஏன் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்போ அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்திற்கு முதல்வர் அவர்கள் போன் பண்ணி சாரி கேட்கிறாரு. அதை வந்து வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி 23 லாக்அப் மரணங்கள் நடந்தது, அதற்கும் முதல்வர் அவர்கள் இனிமே போட்டோ ஷூட் நடத்துவாரா, அவங்க குடும்பத்துக்கும் சாரி கேட்பாரா அப்படிங்கிற கேள்வியும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நறுக்குன்னு கேட்டிருக்காரு. இப்படி நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு திமுக அரசோ இல்ல திமுகவை சேர்ந்த ஐடி விங்கோ இல்ல அவங்களுக்கு ஆதரவா செயல்படக்கூடிய ஊடகங்களோ பதில் சொல்றது கிடையாது. அதற்கு மாறாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் பிரச்சனை மிகப்பெரிய அளவுல வெடிச்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து செய்திகளை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து பலிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருக்காங்க, அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தெளிவா தெரிய வந்துருச்சு. சரி, இந்த ஜம்பம் பலிக்கல அப்படிங்கிறதுக்காக புதுசா ஒரு திரியை கொளுத்தி போடுவோமே அப்படிங்கிற பேர்ல annamalai அவர்கள் வந்து எந்த தொகுதியில போட்டியிட போறாரு 2026 தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி புது வதந்தியை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுல நிறைய தொகுதிகளை அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு ஆதரவான ஊடகங்களை வச்சு இந்த தொகுதியை annamalai வந்து குறிவைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கோவை பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய தொகுதிகளை அவங்க சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பல்லடம் தொகுதி, இப்ப வந்து அங்க அதிமுகவை சேர்ந்த MSM Anand அவர்கள் தான் எம்எல்ஏவா இருக்காரு. ஸோ அவருடைய தொகுதியில annamalai அவர்கள் போட்டி போட போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து பரவ விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னாடி என்ன நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க யூகிக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அதிமுக சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில annamalai அவர்கள் போட்டியிட பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து அண்ணாமலைக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுவாங்க. இதனால அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான யூகத்தின் அடிப்படையில தான் இவங்க வந்து பண்றாங்க. ஆனா பாஜக கிட்ட இருந்தோ அதிமுக கிட்ட இருந்தோ எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. இதையும் தவிர்த்து பல்லடம் தொகுதியில் annamalai போட்டியிடுறாரு, அதே மாதிரி கிணத்துக்கடவு தொகுதியில் அவர் போட்டியிடுறாரு. இந்த மாதிரி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலையும் annamalai போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் annamalai அவர்கள் ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடுவாரு. அப்ப நம்ம 234 தொகுதியிலையும் அவர் போட்டியிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுல ஏதாவது ஒன்று உண்மையாயிருமே அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க வந்து இந்த தகவல்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அந்த டேர்ம்ஸ் எல்லாம் சரியில்லைங்க. பாருங்க, அமித்ஷா ஒன்று சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் ஒன்று சொல்றாரு, வைகை செல்வன் அவர்கள் வந்து அமித்ஷா சொல்றதுக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தொடர்ந்து விவாதம் நடத்தி இந்த ஊடகங்கள் இப்போ அஜித்குமார் பிரச்சனையை மடைமாற்றுவதற்காக மீண்டுமே பாஜக அதிமுகக்குள்ள பிரச்சனை வெடிக்குது அப்படிங்கிறத உருவாக்கத்தான் இந்த annamalai எந்த ஒரு தொகுதியில போட்டியிட போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாவது வதந்தி எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாமக தான். பாமகவை தேடி ஊடகங்கள் போக தேவையில்ல, ஊடகங்களை நோக்கி பாமக வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான கண்டென்ட்களை பாமகவினர் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பேட்டிகள், அதே போல பிரஸ் மீட்டு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊடகங்களுக்கு மிகப்பெரிய தீனி அமைந்திருக்கு. அதை வைத்து தான் விவாதங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட எம்எல்ஏ அருள் அவர்கள் பேசின பேச்சை வச்சு தொடர்ந்து ஒரு நாள் முழுக்க ஓட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இதுதான்ப்பா முக்கிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இந்த பாமக பிரச்சனையை அவங்க சித்தரிக்கிறாங்க. நம்ம ஒத்துக்கிறோம், தமிழ்நாட்டில் பாமக ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கட்சி தான். ஆனாலுமே அந்த கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனைகளை ஏன் இந்த அளவுக்கு நம்ம எடுத்து பேசணும், தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த ஒரு வாரங்களா இருந்தது. ஸோ அதற்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, திமுக கூட்டணிக்கு ராமதாஸ் அவர்கள் போக போறாரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜக கூட்டணியில இருப்பாரு, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதற்கு ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. நான் திமுக கூட்டணியில இருக்கேன் அப்படின்னு சொல்லவே இல்லையே, எங்களுடைய நிர்வாக குழு, அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் ஒருங்கிணைந்து எங்களுடைய முடிவை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணிக்கு ராமதாஸ் அவர்கள் போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு, விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று தமிழக வெற்றி கழகத்துல போய் சேருவாரா, அந்த கட்சியோட கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற மாதிரி புதிய ஒரு நரேட்டிவை செட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு கட்சி அதிமுக கூட்டணியிலேயோ இல்ல திமுக கூட்டணியிலேயோ இல்லை அப்படின்னா அவர்களை விஜய் கூட சேர்த்து வச்சு பேசுறதா இவங்களுக்கு வழக்கமா இருக்கு. முன்னாடியே தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த வேல்முருகன் அவர்கள் விஜய் கூட கூட்டணி வைக்க போறாரு, ஏன்னா ரெண்டுமே டிவிக்கேன்னு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறமா வேல்முருகன் விஜய் அவர்களை பற்றியும் அந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் நடந்த சம்பவங்களை வச்சு ஒரு அருவருப்பான கருத்தை சொல்லியிருந்தாரு. அதற்கப்புறமா விஜய் ரசிகர்களும் சரி அந்த கட்சி உறுப்பினர்களும் சரி வேல்முருகன் அவர்களை வருவருன்னு வறுத்து எடுத்துட்டாங்க. ஸோ இதன் பிறகு அந்த மாதிரியான எந்த தகவலையும் நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறனால இப்ப ராமதாஸ் அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய வதந்தியை பரப்புவதற்கு அவங்க தயாரா இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தின் செயற்குழு கூட்டம் இன்னைக்கு நடக்குது. இந்த செயற்குழு கூட்டத்துல விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு செய்தி பேசியிருப்பாரு. ஆனா இந்த ஊடகங்கள் அவர் பேசாத ஒன்னை வந்து அவர் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போடுவாங்க. எங்க கிட்ட உள்ள இருந்து ஒரு சோர்ஸ் சொன்னாங்கங்க, விஜய் வந்து இப்படி பேசிட்டாராம், அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம், பாஜக எந்த இடத்துல இருக்கோ அங்க வந்து நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன பொய்யான உருட்டுகள் இருக்கோ அந்த உருட்டெல்லாம் அந்த ஊடகங்கள் உருட்ட இன்னைக்கு தயாரா இருக்கும். தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடிய இந்த செயற்குழு கூட்டம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஊடகங்கள் என்னென்னலாம் உருட்ட போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அடுத்த வதந்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வதந்தின்னு சொல்ல முடியாது, இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து நார்மலைஸ் பண்றது. பாருங்க, தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கல, இந்தியா முழுக்க இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை நிறுவ முயற்சி பண்றாங்க. இதற்கு எப்பவுமே இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, இந்த கட்சிக்காரங்க திமுகவினரும் சரி எடுத்துக்கொள்வது எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஊபி, பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்லாம். உத்தரப்பிரதேசத்துல பாருங்க அப்படி நடந்துருச்சு, பீகார்ல இப்படி நடந்துருச்சு, பாருங்க நம்ம தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறி நிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படித்தான் இப்போ ஒரு பிரச்சனையை வந்து அவங்க எடுத்து பேசியிருக்காங்க. அந்த செய்தி என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல 14 வயது சிறுமி ஒருத்தங்க என்ன ஒருத்தர் வந்து பாலியல் சீண்டல் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அவங்களுடைய பெற்றோரும் சேர்ந்து ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. அந்த புகார் கொடுத்த நபரை போலீசார் விசாரிக்கிறாங்க. அவருடைய கடையில 6 சமோசாக்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட சாட்சியங்களை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. இதை உதாரணமாக வைத்து பாருங்க, தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு பரவாயில்ல, நாங்க வந்து குற்றவாளிகளை உடனே கைது பண்ணிட்டோம், அந்த போலீசாரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அந்த அளவுக்கு நாங்க நேர்மையான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய திமுகவினர் வந்து இந்த செய்தியை முன்மாதிரியா வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அங்க நடந்ததும் ஒரு கேவலமான சம்பவம் தான். ஒருவேளை அப்படி நடந்திருந்தது அப்படின்னா அது தவறு அப்படிங்கிறத முழுமையா ஒத்துக்கிறோம், அதையுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். ஆனா நீங்க அதை ஏன் இங்க கம்பேர் பண்றீங்க?
நீங்க வந்து எப்பவுமே சொல்றது என்ன, தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை காட்டிலும் வளர்ச்சியா இருக்கிறது, எங்களுடைய நிதியை வந்து நாங்க அங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றீங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கும் இப்படி சொல்லி தான் நீங்க வந்து அந்த மொழி உணர்வையும் பாருங்க நம்ம தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்களுடைய மனசுக்குள்ள செலுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படி எல்லா விதத்திலும் சிறப்பாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் ஏன் அவங்க கூட கம்பேர் பண்ற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உங்களுக்கு கீழே தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கூட நீங்க ஏன் உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவங்கள விட நாங்க சிறந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இந்த விஷயத்தை நார்மலைஸ் பண்றதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறதான் நம்மளுடைய மூன்றாம் கேள்வி இருக்கு. இது எப்படி இருக்குன்னா, கடந்த 2 செய்திகள் நம்ம சொன்னோம்ல, அதுவாவது வதந்தி, அதனால மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மக்களுடைய பிரச்சனைகளை அவங்க பேசல அப்படிங்கிறத அதனுடைய குற்றச்சாட்டு. ஆனா இது என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையவே நார்மலைஸ் பண்றது, மக்கள்கிட்ட போய் பாருங்க அவங்கள விட நம்ம பரவாயில்லாம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அவங்களோட மூளையில நீங்க திணிக்க பாக்குறீங்க. இதுதான் இருக்கிறதுலே டேஞ்சர். இது போன்ற விஷயங்கள் நார்மலைஸ் ஆயிருச்சு அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டுல எப்படி இந்த போதைப் பொருட்களும் சரி, இந்த மது கலாச்சாரமும் சரி, லஞ்சம் ஊழல் இது எல்லாமே நார்மலைஸ் ஆகி இருக்கோ, அதே போல இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த அநியாயங்களும் நார்மலைஸ் ஆயிரும். தயவு செய்து ஊடகங்களும் சரி, இந்த ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக செயல்படும் நபர்களும் சரி, இது போன்ற கேவலமான விஷயங்களை நார்மலைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி நமக்கு உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. நன்றி.